வணக்கம் மக்களே, welcome to my channel Glimpse of Raji. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ஏழு இலைகள் கொண்ட Sucker Stem அப்படின்றத பற்றி தான், ரோஜா இலைகளை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஏழு இலைகள் கொண்ட அந்த கிளைகள் வந்து ரொம்ப நீளமாக வளருது. ஆக்சுவலி இது எப்படி வருதுன்னா, நம்ம நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வர பல ரோஜா செடிகள் வந்து ஒட்டு முறையில் தான் வந்து வளர்க்குறாங்க. ஸோ அந்த ஒட்டு முறையில் வளர்க்கும்போது இந்த சக்கர் தான் வந்து ரூட் ஸ்டெம்மாக வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து பூ எதுவுமே பூக்காது. பட் ஆனால் நல்லா வளர்றது, செடி நல்லா வளர்கிறதுக்கும் ஊட்டச்சத்தை நல்லா மண்ணில் இருந்து எடுத்துக்கிறதுக்காக தான் இந்த ஸ்டெம்மை ரூட்டாக யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நம்ம நல்லா கவனித்து பார்த்தோன்னா அந்த ஒட்டு போட்டதுக்கு கீழே இல்லை கொஞ்சம் மேலே தான் இந்த சக்கர் வந்து வளரும். இந்த சக்கர் வந்து வளர ஆரம்பிச்சதுன்னா அந்த ரோஸ் செடி வந்து பூக்க விடாமல் மண்ணில் இருக்க எல்லா சத்தையும் அதுவே உறிஞ்சிக்கும். இதை எனக்கு நான் லேட்டாக தான் ரியலைஸ் பண்ணேன். அதை ஆன்லைனில் போய் நான் செக் பண்ணும்போது தான் தெரியுது இது வந்து சக்கர், அதனால தான் செடிகள் வந்து பூ பூக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது எனக்கு அப்போ தான் தெரிஞ்சது. ஸோ இதை எப்படி ரிமூவ் பண்ணலாம், இதற்கான ஐடியாஸ் என்னங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் வந்து ரோஜா செடிகளை சும்மா லைட் லைட்டாக கட்டிங்ஸ் மாதிரி வெட்டி விட்டிங்கன்னா இதுவும் வந்து திருப்பியும் துளிர் விட்டு பெருசாக வளரும். அதுக்கு நீங்கள் கம்ப்ளீட்டாக அதை ரிமூவ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் இந்த மாதிரி துளிர்கள் விடும். இந்த மாதிரி துளிர்களில் வந்து நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணிக்கலாம். ஏன்னா சக்கர் வந்து ரொம்ப லைட் க்ரீனாகவும் க்ரீனிஷாகவும் மட்டும்தான் அதோட துளிர்கள் இருக்கும். இந்த மாதிரி ஒரு மெரூன் கலந்த துளிர்கள் அது விடவே விடாது. ஸோ நான் இது வந்து சக்கர் ரிமூவ் பண்ண பின்னாடி செடியில் இருக்கிற துளிர் விட்டதை தான் உங்களுக்கு நான் இப்போ காமிச்சிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் இந்த சர்க்கரை கட் பண்ணி எடுக்காமல் நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா உங்கள் ரோஸ் செடி கம்ப்ளீட்டாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த சர்க்கரை ஊட்டச்சத்தை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நல்லா காடு மாதிரி கொடி மாதிரி வளரும். பார்த்திங்கனாலே தெரியும், நல்லா லாங்காக வளர்ந்துக்கிட்டே தான் போகுமே ஒழிஞ்சு உங்களுக்கு பூவே அதில் பூ பூக்காது. அதில் இலைகள் எல்லா இலைகளுமே வந்து ஏழு இலைங்களாக இருக்கும். நார்மல் ரோஸ் செடியில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஒரு ஏழு இலைங்கள், அதுவே இன்னும் கொஞ்சம் நுனிக்கு போக போக ஒரு ஐந்து இலைகள், அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா மொட்டு வைக்க போகுதுன்னா அதில் ஒரு மூணு இலை அந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் இந்த சக்கரில் எல்லாமே ஏழு இலைகளாக தான் இருக்கும். சரி, எனக்கு இந்த மாதிரி சக்கர்ஸ் தான் இருக்குது, என்னோடய பிளான்ட்டில் இப்படி தான் இருக்குது. இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வந்து இதை ரூட் ஸ்டெம்மாக யூஸ் பண்ணி இதே மாதிரி வேறு செடிங்களை வந்து வளர்க்கலாம், வேறு ரோஸ் பிளான்ட்ஸை வந்து வளர்க்கலாம். இதை வந்து பேஸாக யூஸ் பண்ணி.
அதை வந்து நான் இன்னொரு வீடியோவாக உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ சக்கர் வந்து யூஸ்லெஸ்ன்னு சொல்ல முடியாது, ஏன்னா அதுதான் வந்து உங்களுக்கு ஒரு பேஸு. அதை எப்படி பண்ணுறது என்னங்கிறத நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்குறோம். ஆனால் டிஃப்ரென்ஷியேட் பண்ணுங்கள். சக்கர்ஸ் இருந்ததுன்னா அதை கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணுங்கள். கட் பண்ணி கட் பண்ணி விடாதீங்க. கட் பண்ணி விட்டிங்கன்னா அது அகெயின் அண்ட் அகெயின் திருப்பியும் தளிர் விட்டு வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும் உங்களுக்கு. அதனால் சக்கர்ஸ் வந்ததுன்னா கம்ப்ளீட்டாக அந்த ஸ்டெம் ஃபுல்லாகவே அந்த பிரான்ச் ஃபுல்லாகவே உடச்சி விட்டுருங்க. அப்படி நீங்கள் உடச்சி விட்டாலே போதும், உங்கள் ரோஸை உங்கள் ரோஸ் வந்து நல்லா திருப்பியும் புதுசாக தளிர் விட்டு அதிலிருந்து பூக்கள் பூக்க ஸ்டார்ட் ஆகும். Please subscribe and post comments for any queries. Thank you.